Hi friends, welcome to my channel. எடுத்ததும் இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. பசங்க ஸ்கூலுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தான் நமக்கு பெரிய இதுவே, என்ன கடையில் எத்தனை நாள் வாங்கி கொடுக்குறது. அதனால் சரி வீட்டில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். இதுக்கு அவல் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான அவல்போண்டா ரெடி. இது ரொம்ப எண்ணெயும் பிடிக்காது, நம்ம இது பண்ணாது. அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து கெட்டி அவல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கெட்டி அவல் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சாதா அவலே அவல் இருந்தாலும் கைக்குத்தல் அவல் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 2 கிளாஸ் அளவு, ஒரு கிளாஸ் வந்து கெட்டி அவலும் ஒரு கிளாஸ் நம்ம சாதா அவல் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டு தண்ணியை ஊற்றி அரைச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம தண்ணியை போட்டு அப்படியே அரைக்கும் போது குழகுழப்பு தன்மை அதிகமாக போய் எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த டைப்பில் செஞ்சிங்கன்னா எண்ணெயும் ரொம்ப இழுக்காது. அதே சமயம் ரொம்ப சூப்பரான நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியாகவும் ரெடி ஆகிடும். நான் ஏற்கனவே அவல் உப்புமா, அவல் வச்சு அல்வா, புட்டு எல்லாமே செஞ்சு போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வந்துட்டு அது நமக்கு கொஞ்சம் குறை குறைந்தாங்க இருக்கும். அடுத்தது வந்து அதே மிக்சி ஜாரில் காரத்துக்கு 4 பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நல்லாவே அதிகமாக எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கொஞ்சம் வாசனைக்கு பெருஞ்சீரகம் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி போடாமல் கொஞ்சம் பல்ஸில் ஓட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கவும் தேவையில்லை. திட்டமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி, ஆனால் மைல்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவு ஊற்றினா மைல்டு பேஸ்ட்டாகுமோ அதை மட்டும் திட்டமாக தண்ணி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏற்கனவே நம்ம அவலை பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் அதில் இருக்கும் இல்லையா. அதில் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மாவை கிளற வேண்டியதான். கிளறதுக்கு முன்னாடி நம்ம இந்த போண்டாக்கு தேவையான அளவு நம்ம உப்பு, கொஞ்சம் பெருங்காய பொடியும் நீங்கள் போட்டுட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம மிக்சியில் அரைச்சி வந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் நல்லா கிளறுங்க. இது அவல் பொதுவாக நம்ம இதை மாதிரி செய்யும்போது நல்லாவே உபரி காணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செய்யும்போது நமக்கு திட்டமாக தண்ணி போடுறோமா, அதனால் ரொம்ப எண்ணெய் இழுக்காமல் அதே சமயம் போண்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா ஊறியும் வரும். அதே சமயம் நமக்கு பதம் கரெக்டாக வரும். இதுக்கு பதம் என்னன்றது சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம பிடிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே பிடிச்சி இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லாவே இது பண்ணணும். இப்போ நம்ம மிக்சியில் இருந்தது எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை போட்டு பிசைங்க. அதாவது நம்ம உண்டையாக பிடிச்சி பார்த்தோம்னா அந்த பிடிப்பு கரெக்டாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் இது பண்ணுங்க. நல்லா நல்லா அதாவது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் செய்கிறேன். இதை மாதிரி செய்யுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நமக்கு உண்டை பிடிக்கிற பதம் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஒரு 10 நிமிஷம் அப்படியே அதை ஊற விடணும். அதுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக அப்படியே இது பண்ண வேண்டியதாக 10 நிமிஷம் ஊறின பிறகு உங்களுக்கு தேவைன்னா ஆனியன் போடலாம், இல்லைன்னா அதை நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சிக்கணும். அப்படியே ரவுண்டாக நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம போண்டா மாதிரி போட்டு எடுத்துடலாம். வெங்காயம் போடுறது ரொம்ப கம்மியாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இவ்வளோ இதுக்கே நான் வந்து ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணேன். அதை தான் அதில் சேர்த்து வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ உருண்டை பிடிக்கும்போது பாருங்கள், நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழுத்தி பிடிங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா தான் நமக்கு எண்ணெயில் போட்டதும் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் கரெக்டாக இருக்கும். நம்ம லேசாக பிடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து உதிர்ந்து போயிடும். இப்படி அழுத்தி பிடிக்கிறோமே அதுக்காக போண்டா அழுத்தமாக இருக்குமான்ல தயவுசெய்து அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு நல்லா ரொம்ப அழுத்தமும் கொடுத்துருக்காது. நம்ம ஆப்போசோடா எதுவுமே சேர்க்கல. இது ஆனியன் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் காரம் எல்லாமே போட்டிருக்கோமா, எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. நல்லா சூப்பரான கிரிப்ஸியான நமக்கு போண்டா ரெடி ஆகிடும். போடும்போது ஒரு 4 நாளாக போட்டு விடுங்க. நான் கொஞ்சம் பிடிச்சி வச்சிருந்தேன் 4 நாளாக. இப்போ பாருங்கள், நமக்கு உடஞ்சி எண்ணெயில் எதுவுமே கலக்காமல் அதே சமயம் போண்டா நமக்கு ஒரு இது எண்ணெயில் போட்டதுமே நமக்கு ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி தான் நீங்கள் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப கிரிப்ஸியாக நல்லாவே இருக்கும். இதில் எல்லாமே இருக்கிறதால நீங்கள் நம்ம சைடிஷ் தேவைன்னா தேங்காய் சட்னி நம்ம அரைச்சிக்கலாம், இல்லைன்னா அதுவும் தேவையில்லை. இது ரொம்பவே க்ரீன் கலராக நல்லா பார்க்கவும் அதே சமயம் அவல் போட்டு செய்தால் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன, நம்ம அந்த உருண்டையை வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும். அப்போ தான் எல்லாம் எண்ணெயில் பிரிஞ்சிரும் இல்லையா? அதனால் அப்படி ரொம்பவே நமக்கு கிரிப்ஸியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அப்புறம் பிரிச்சும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும் நமக்கு. நல்லாவே உள்ள ஸ்டஃபிங் வச்சு போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான நமக்கு இப்போ அவல் போண்டா ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.